New and virgin content. அதாவது அதான் short film. This is short film. ஒரு ஷார்ட் பிலிம் அப்படிங்கிறது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சார், ஒரு பக்க கதை மாதிரி. ஒரு பக்க கதையில எந்த கேரக்டரை நம்ம டிஸ்கிரைப் பண்றோமோ, எந்த ப்ராப்பர்ட்டி எழுதுறோமோ, அது அந்த பேஜ்குள்ள மீனிங்குள்ள வரணும். அன்னெசரியா ஒரு விஷயத்த சொல்ல முடியாது. ஒரு வாய்ஸ் கூட இல்ல, அப்படியே சும்மா ஜஸ்ட் வந்து ஸ்கிரீனிங்லயே கதையை கொண்டு போயிருக்கீங்க. அண்ட் வந்து நிஜமாவே ஃபியூச்சரிஸ்டிக்ல வந்து water is the very essential things தான். அதே மாதிரி பொல்யூஷன் இல்லாத ஏர், இது இப்போ ஆக்சுவலா எர்த்தில் இந்த இஷ்யூ இருக்கிறதுனால தான் இப்போ ஸ்கைல வந்து எல்லாருமே இதுவாங்க. இந்தியன் படத்துல கூட பாத்தீங்கன்னா 2 படத்துல வந்து ஸ்பேஸ் ஷிப்ல, அதாவது ஸ்கைல வந்து ஏர் வாங்கி போடுற அந்த கான்செப்ட்லாம் பண்ணியிருப்பாங்க. அது எந்த அளவுக்கு ஒரு ரிச்சான கான்செப்டோ அதுக்கு எந்த விதத்திலும் குறைவில்லாத ஒரு அற்புதமான கண்டென்ட் இது வந்து. இதெல்லாம் இதுதான் சார் ஒரு ஷார்ட் பிலிம் அப்படின்னா கத்துக்கணும். என்ன சொல்லலாம், புதுசா சொல்லணும், அதுல ஏதாவது ஒரு லிட்ரேச்சர் இருக்கணும், அதே சமயத்துல டைரக்டரா வந்து அவர் ஷைன் பண்ணணும். அது வந்து இந்த படத்துல அன்பிலீவபிள். எனக்கு ஃபர்ஸ்ட் ஒண்ணுமே புரியல. நான் நினைச்சேன் வாட்டர் மாலிகூல்ஸ்ல ஏதோ எடுத்து பண்ண போறாங்க போல இருக்கு, அதுல ஏதாவது டைமண்ட்ஸ் ஏதாவது வச்சிருக்காங்களா. எனக்கு ஒரு சர்டன் டைம்ல தான் I thought it maybe is try to fight in the water அப்படின்ற கான்செப்ட் மட்டும் எனக்கு அப்பதான் வந்தது. And my assistant director Clara said it was the winning award winning film also அப்படின்னு. ஸோ ஜூரிஸ் வந்து கரெக்டாக தான் அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு very workable person. Definitely if you doing in future film அப்படின்னா டெஃபினட்டா அது வந்து இது மாதிரியான ஒரு ஒரிஜின் கண்டென்ட்டோட ரொம்ப சூப்பராக இருக்குன்றதுல என்ன டவுட் இல்லை. ஆர்டிஸ்ட் அவர் யார் சார்? இந்த அடிமை போலீஸ் மேன் அவர் யாரு? ரொம்ப சூப்பரா அவரு நல்லா பண்ணியிருந்தாரு. அவங்க பேரு அந்த ரெண்டு வில்லன்ல ஒரு வில்லன் எனக்கு ஏற்கனவே தெரியும். நான் மகா நல்லா படம் என்ன ஒரு சச் குரூயல் ஃபேஸ் இல்லையா. அண்ட் அனதர் ஒன் இன்னொரு பையன் கூட ஆர்டிஸ்ட் எல்லாருமே அது மாதிரி ஃபைட் எல்லாம் எப்படி நீங்களே கம்போஸ் பண்ணீங்களா, மாஸ்டர் வச்சு பண்ணீங்களா? Super sir. அதான் சார், இது வந்து அந்த பட்ஜெட் என்ன, அதுக்குள்ள அந்த கண்டென்ட் வந்து எவ்வளவு ரிச் அண்ட் ராயலா, அதாவது என்னுடைய விஷயம் நான் என்ன சொல்ல போறேன் அப்படிங்கறது வந்து நீங்க ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா இருந்திருக்கீங்க. டவுட் இல்லாத ஒரு கிளியர் ஃபோன் பண்ணிருக்கீங்க. I will appreciate you and entire team. God bless.
ஒரே ஒரு ஆள் தானே, ஒரு கதாநாயகி. அவங்க சில வார்த்தை பேசுவாங்க படத்தை பற்றி, நீங்கள் நடிச்சதை பற்றி, அனுபவத்தை பற்றி.
பாரதி செல்வம் சாருக்கு நல்ல வாழ்த்துக்கள். இன்னும் பெரிய பெரிய படங்கள் எடுக்கணுன்றதோடைய ஒரு சின்ன அடிக்கல் தான் இந்த படம். அதனால இன்னும் ஒரு பெரிய படம் எடுக்கணும், அதுல கதாநாயகி ஆகணும். இந்த கண்டென்ட் கேட்கும் போது ஒரு மாதிரி ஒரு மாதிரி காமெடியாவும் ரொம்ப ஷார்ட்டா ஒரு மாதிரி நல்லா இருந்தது.
Kanal Neer.
சரி ஓகே சார், நல்லா இருக்கு சார், கண்டிப்பா பண்ணணும்னு சொன்னேன். சாரோட அடுத்த படத்துக்காக வெயிட்டிங்.
சுந்தர் அவர்கள் சில வார்த்தைகள்.
எல்லோருக்கும் வணக்கம். ஆக்சுவலி பாரதி சார் இது வந்து சவுதியில் அவரோட ஒர்க் பண்ணி வந்து நான் அதில் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி ஸோ ஒர்க் ட்ராவலிங் ஆக்சுவலி இதில் வந்துட்டு ஆக்சுவலி வாய்ப்பு கொடுத்த தமிழ்நாடு இயக்குநர் சங்கத்துக்கும் பாரதி சாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you all. Thank you.
உன் பேரு? தீட்சித். ஓகே. கடைசி உன்னை பேச விடாம வாய மூட்டாங்களே. இப்போ பேசு. படம் பிடிச்சிருந்துச்சா? அது தெரியுமா உனக்கு? டேரக்டர் மிரட்டினாரா, திட்டினாரா? ம், திட்டுவாங்கலையா?
இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Thank you for this opportunity.
என் பேர் மனோஜ்குமார். சாரோட செல்வமன்னானோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இது நான் ஒர்க் பண்றேன். ஸோ சார் சொன்ன மாதிரி அந்த டைம் லைன் லைக் 20 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு சீனை மட்டும்தான் கன்வே பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உண்மை. எப்படின்னா வந்து ஆடியன்ஸ் வந்து 20 நிமிஷமோ லைக் அந்த டைம் லைனுக்குள்ள நிறைய சீன்ஸை கொண்டு வரும்போது அதை உட்கார்ந்து பார்க்கறதுக்கான ஆடியன்ஸ்க்கான அந்த கிராஸ்பிங் மென்டாலிட்டின்றது ஜம்ப் ஆகக்கூடாது. ஸோ அந்த ஒரே ஒரு கான்செப்ட் மட்டும் எடுத்துக்கிட்டு டெக்னீஷியன்ஸோட நீட்ஸ் என்னென்னன்றதை நான் டீட்டெயிலாக கன்வே பண்ணப்ப he was okay to understand everything. நான் இது இது தேவைப்படும் சார், இது தேவைப்படும் சார்னு சொல்லும்போது he came up okay, புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு.
எல்லாருக்கும் வணக்கம். பாரதி செல்வன் வந்து இந்த ஸ்கிரிப்ட் வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே இப்படி ஒரு லைன் ஒன்று சின்னதாக ஷார்ட் ஃபிலிமா பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி ஐடியாவா அது வந்து ஒரு 2-3 மினிட்ஸ் அதிகபட்சம் அவ்வளோதான் இருக்கும் பிளான்லேயே இருந்தது. அப்போ சொல்லியிருந்தப்ப ஒரு சின்ன ஆடு மாதிரி தான் பண்ற ஐடியாவில் ஒரு முடிஞ்சா நம்மளே தனியாக ஒன்று எடுத்து வெளியில கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம். அது திடீர்னு இந்த மாதிரி இதுக்கு ஐஎஃப்ஏல வந்து ட்ரை பண்ணும்போது கிடைச்ச உடனே டியூரேஷன் பார்க்குறப்ப அந்த டியூரேஷனோட ரொம்ப கம்மியாக இருக்குது, 2-3 மினிட்ஸ்ல பண்ணோம்னா அப்படின்னு அதுக்காக வச்சாதான் அந்த ஆக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் ஆக்ஷன் பிளாக் அதிகப்படுத்தினது. அப்புறம் இது எடுக்கிறதுக்கு வந்து என்னன்னா இவருக்கு கொஞ்சம் லாஸ்ட்டாக தான் இது ஃபைனல் ஆச்சு. டைம் வந்து ஒரு 2-3 வீக்ஸ் தான் டைம் ஃபுல்லாக எடுத்து கொடுக்கணும்னு. என்ன பிரச்சனைனா மழை ஃபுல்லாகவே கரெக்டாக ஷூட்டே பண்ண முடியல. டெய்லி ஷூட்டுக்கு பார்த்துட்டு பார்த்துட்டு தள்ளி போட்டு வேற வழி இல்லாமல் என்ன பண்ணலாம் இதுலேயே பண்ணுறதுக்குன்னா இதனால தான் போர்டு வந்து மரத்துக்கெல்லாம் ஆர்டிஃபிஷியல் ட்ரீ அப்படின்னு தான் போட்டு, ஏன்னா ட்ரையாக இடத்துக்கு போகணும்னா மழையில எங்கே போகிறதுன்னு தெரியல. அதனால வேற வழி இல்லாமல் சில காம்ப்ரமைஸ் பண்ணி முடிச்சிட்டோம். முடிச்சு கொண்டு வந்தோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பாரதி வந்து பாரதி தான் இதோட ஃபுல் ஒர்க்கும். கூட நான் வந்து ஏதாவது என்கிட்ட ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப்போ டவுட்டாக கேட்டாருன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ண அவ்வளோ, வேற எதுவும் இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பாரதிக்கு இந்த இது வந்து அடுத்தடுத்து வளர்ச்சி வர்றது நான் ரொம்ப விரும்புகிறேன், சந்தோஷமா. ஏன்னா நான் ரொம்ப நீண்ட நாள் நாங்கள் நண்பர்களாக ஒன்றா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதனால அவருடைய வளர்ச்சி எனக்கு ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷம்.
வணக்கம். எனக்கு பாரதி இந்த ஸ்கிரிப்ட் சொல்லும் பொழுது உண்மையிலே ரொம்ப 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 நல்லா இருக்கு பாரதி. இது 100% ஹிட் ஆகும்.
பிரச்சனை இல்லை, தயவு செய்து தாராளமாக கொடுனாப்புல. கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்க அவசரப்படுத்தும் பொழுது ஐயோ சார் நடக்குமோ நடக்காதா அப்படின்னு இருந்தாப்புல. 100% நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா தூய உள்ளங்கள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக நடக்கும் சொல்லிட்டு எடுக்கும் பொழுது மழைன்னா பயங்கர மழை கிட்டத்தட்ட அதே வந்து ஒரு 2-3 நாள் வந்து வேஸ்ட் ஆன மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் வெற்றிகரமாக எடுத்து முடிச்சது. உண்மையில எனக்கு பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்ன பிரச்சனைனாக்கா, நாங்கெல்லாம் வந்து இந்த சகுனி படத்தினுடைய டீம் அதில் ஒர்க் பண்ணோம் நாங்கள். அதுல எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு குருநாதர்னாக்கா அந்த விஜய் பாலாஜி சார் இருப்பார். அவர் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து நிறைய விஷயங்களை வளர்த்து கொடுத்தாரு எங்களுக்கு. அது ரொம்ப எங்களுக்கு ஒரு இதாக இருந்தது. இதெல்லாம் சேர்ந்துதான் எங்களுக்கு இந்த ஒரு பிளஸ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நன்றி, வாழ்த்துக்கள் பாரதி.
நிறைய மிக பெரிய பெரிய தெலுங்கு படங்கள்லாம் இங்கே தமிழுக்கு வர்றதுக்கு காரணம் இவர் தான். நம்ம இவர் நம்பி தான் வருது. ஆமாம், பொன்னியின் செல்வன்லாம் உங்கள் பங்கு, ஆமாம், உங்கள் பங்கு அதிகம். நல்ல ஒரு கதாசிரியர், நல்ல திரைக்கதை பண்ணுறவர். இப்போ வசனத்தின் மூலயமா ரொம்ப பிரபலமாகிட்டு இருக்காரு. ஆமாம், சீக்கிரம் நீங்கள் ஒரு படம் பண்ணணும், அதை நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்குறோம். நல்ல திறமைசாலிங்கெல்லாம் வெளியே வரணும். படத்தை பற்றி, உங்கள் யூனிட்டை பற்றி, நண்பர்களை பற்றி நிறைய பேசுங்க.
ஆக்சுவலி எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல பாரதியை பற்றி ஒரு சின்ன தகவல் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பாரதி அவர் வந்து நம்ம எழுத்தாளர் இயக்குனர் திரு கோகுலகிருஷ்ணன் அவர்களுடைய உறவினர். அவர் அந்த குடும்பத்திலேருந்து வந்த ஒரு இயக்குனர். எங்க ஊர் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த பையன். இந்த சகுனின்னு ஒரு படத்துல நாங்கள் ஒர்க் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பரிச்சயமானாரு, ரொம்ப பழக்கமானார். அவன் நிறைய பேசுவான், பேசிக்கிட்டே இருப்பான். இப்ப என்ன பிரச்சனைனா படத்துல அவன் பேசவே இல்லை, அவன் பேசாம பேசப்பட்டிருக்காங்கிறதா எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், நீர்னு ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு அவனை எடுக்க விடாமலே அந்த மழையெல்லாம் வந்து தண்ணிக்கு தடுத்திருக்கு. ஆனாலும் அந்த தண்ணியை தாண்டி கடைசியில தண்ணீர் எவ்வளவு முக்கியமான விஷயம், அதை எடுக்க விடாம பண்ணது, அதான் இதை எவ்வளவு பாதுகாக்கணும்னு ஒரு கான்செப்டை சொன்ன பாரதிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் மேல மேல வளரணும் அப்படிங்கிறது. அப்புறம் அவர் வந்து நம்ம ஜெய்பீம்ல கூட ஒரு உதவி இயக்குனராக பணிபுரிஞ்சிருக்கிறாரு. அப்புறம் ஸோ அவருடைய வளர்ச்சி அடுத்து இயக்குனராகணுங்கிறது தான் உங்களுடைய வளர்ச்சி நம்ம டீமுக்கே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியா இருக்கும். வாழ்த்துக்கள். மெயினா எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இப்ப பல இயக்குநர்கள் வராங்க இல்லையா, அதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு. அதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு பேசின இயக்குனர் சொன்ன மாதிரி அந்த பஞ்சபூதங்களுக்கு என் காலால விழுந்து நான் நமஸ்காரம் பண்றேன். நன்றி நன்றி. உங்களுடைய பணி தொடரணும்.
வாங்க வாங்க வாங்க.
பாரதி ரொம்ப சுறுசுறுப்பான ஒரு ஆக்டிவான ஒரு பர்சன். எது நம்ம வந்து அவரு நம்ம எது சொன்னாலும் கரெக்டா அது புரிஞ்சுக்கிட்டு இப்படி செய்யணும் சார், இப்படி செய்யணும் சார்னு சொல்லுவாரு. நமக்கு ஒரு சொல்றது கூட சில நேரத்துக்கு இரிட்டேஷன், என்ன அவர் சொல்றேன்னு, ஆனாலும் அவர் வந்து பிடிவாதமா அதை செய்யணும்னு நினைக்கக்கூடிய பர்சன். சகுனி படத்தை என்கிட்ட நான் கோஆர்டினேட்டர் வேலை செஞ்சேன். அவர் என் கூட வேலை செஞ்சவர், நல்ல ஒரு திறமைசாலி, வர வேண்டிய ஆளு. அவருடைய அடையாளமாக இந்த படம் இருக்கிறது. அது வருங்காலத்தில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஃபியூச்சர் பிலிமுக்கு அவருக்கு உதவி செய்யும், வழிவகுக்கும். சிறந்த இயக்குநராக வருவார், நிச்சயம் வரணும். ஆண்டவனுக்கு அருள் செய்யும். வாழ்த்துக்கள்.
சரி போங்க.
வாங்க வாங்க.
இல்லைன்னா மகாபாரதம் இல்லை.
எத்தனை மாதிரி தான் சகுனியா?
எல்லாருமே சகுனி மூலியமா அணைஞ்சவங்க தான் நாங்க எல்லாருமே. சார் எல்லாமே, ஆமா எல்லாரும் அணைஞ்சோம்.
சகுனி இல்லைன்னா மகாபாரதமே இல்லை.
பாரதி வந்து சார் சொன்ன மாதிரி கேப் இல்லாம பேசுவாரு. இப்ப நாங்க கிளம்பி வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் லேட் ஆனதுக்குள்ள 5 ஃபோன் பண்ணிட்டாரு. போன் வச்சாதான் பாரதி 5 நிமிஷம் முன்னாடி வந்து சேர முடியும்னு. ஆனா பேசாமே ஒரு விஷயத்த நல்லா பண்ணிட்டாரு பாரதி. ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர் சார். நாங்க எல்லாருமே அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம் தான். பட் எல்லாரும் கூட சோ சின்சியர். இவரும் கார்த்தியும் ரொம்ப சின்சியர். அதுக்கு உண்டான ஒர்க்கு தெரியுது Bharathi. All the very best Bharathi.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் பேசும் படம் வந்து ஃபர்ஸ்ட் ஊம் படம் தான். பேசும் படம் வந்ததுக்கப்புறம் பேசாம பாயிட்டே இருந்தாங்க. அப்புறம் பேச ஆரம்பிச்சாங்க, அப்புறம் பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் நடிச்ச பேசும் படம் தான் வசனம் இல்லாம ஒரு வெற்றி கிடைச்சது. அதுக்கப்புறம் நம்ம கானல் நீர்ல நம்ம பாரதி செல்வன். ஆனா என்னன்னா நம்மளுக்கு இதுல டயலாக்கே இல்லைங்கிறது முடிஞ்சது இருக்கு, உணர முடியுது. அதான் சக்சஸ். ஃபர்ஸ்ட் வசனமே இல்லாத படம் பார்க்கறத விட்டுட்டு இந்த படம் வந்து படத்தை வசனம் இல்லை, பாட்டு இல்லை அப்படின்னு தெரிஞ்சு பார்க்கறத விட படம் பார்த்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் இதுல வசனமே இல்லைன்னு தெரியுது. அது இயக்குனரோட வெற்றி. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த சீன் இன்வால்மெண்ட். இப்போ என்ன ஒரு பாராட்டுன்னா ஒவ்வொரு சீன்ஸ் ஒவ்வொரு ஷார்ட்லையும் அவ்வளோ டீட்டெயில்ஸ், அவ்வளோ டீட்டெயில்ஸ். ஒரு சீன் வந்து எந்த அளவுக்கு டீட்டெயில் பண்றோமோ அந்த அளவுக்கு போய் ஆடியன்ஸ் மனசு உட்காரும். நம்ம டீட்டெயில் இல்லாமல் எடுத்து வச்சுக்கல, நம்ம என்ன சொல்ல வரோமோ அதுக்குள்ள அவனால உணர முடியாது. அப்ப எந்த அளவுக்கு நம்ம டீட்டெயில் பண்றோமோ அந்த அளவுக்கு தான் அவன் உணர முடியும். அதுக்கான ஒரு இதை தெரிஞ்சு வச்சு அடிச்சு வித்தை கத்து வச்சுட்டு வச்சுட்டாரு. ஒரு வித்தகாரன் தான். ஷார்ட்ஸ் ஆக்சுவலி இப்போ படங்களோட வெப் சீரிஸ்லாம் மிரட்டுறாங்க. ஷார்ட்ஸ் இது ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸ் பார்க்கும்போது தெரிஞ்சுச்சு. வெப் சீரிஸ்னா சிலதெல்லாம் கூட்டிடுவாங்க, நல்ல ஹிட்டாக ஓடிக்கிட்டு இருக்குல்ல அந்த மாதிரி வெப் சீரிஸ் பார்க்குற மாதிரி நல்ல மேக்கிங். அப்போ ஒரு வர்றாங்க, ஒரு திருட வர்றாங்க அப்படிங்கிறத விட ஒரு ஸ்டேஜில் பணத்தை தூக்கி போட்டான், நகை தூக்கி போடுறான், கடைசியா தங்க கட்டியே வருது. தங்க கட்டியை தூக்கி போட்டதுக்கு அப்புறம் தான் நம்மளை சிந்திக்க ஆரம்பிக்கிறோம், இவன் என்னத்தை தான் தேடுறாங்க. அது வரைக்கும் நினைச்சேன் அது நம்ம அதுக்கப்புறம் நினைச்சா ஏதாவது ரொம்ப இப்பதான் இப்போ டாக்டர் ரொம்ப முக்கியமா போச்சு, இப்போ அதை ஏதோ தேடுறாங்களோ அப்படின்னு படம் ஒரு ஓடிக்கிருக்கு, நம்ம ஒரு சிந்திச்சுட்டு இருக்கோம்.
என்ன இவன் டேரக்டர் ஒரு கதை பண்ற கூட நம்ம பார்த்து இருக்கோமே, தேவையா நம்மளுக்கு? அவன் படத்தை பார்த்து பார்க்காம டாக்குமெண்டா இல்லை வேற இது திடீர்னு இந்த ஜிப்லாம் வைக்கிறாங்களே, ஏதோ ஒரு மண்டியில் அவங்க நம்ம யோசிச்சே இருக்கான். கடைசியா வந்தாப்புல வாட்டர் பாட்டில் அதை பார்த்தோன்னே அவன் ஃபேஸ்ல அவ்வளோ ஹாப்பி. அவன் ஃபேஸ்ல ஹாப்பி ஆகுது, நம்ம ஃபேஸ்ல அதிர்ச்சி ஆகுது. இது எதுக்கு அவன் அது அப்படி தண்ணியும் நினைக்க முடியல, இது வேற ஆகுதுமா. இப்பதான் மெத்தாலா மெத்தினா கலக்கிற காத்து கலக்கிற காத்து மெத்தல்
மெத்தப்படி மெத்தனால் மெத்தப்படி ட்ரக்.
மெத்தனால் மெத்தனால் அந்த மெத்தனால காஸ்ட்லாம் மெத்தனா இருக்குமோ, ஒரு பாட்டில் ஒரு ரெண்டா கலக்கலாமோ? ஏன்னா அவ்வளோ திங்க் பண்றேன். நம்ம ரொம்ப திங்க் பண்ண வச்சிட்டாப்ல. நான் பார்த்த படங்களே ஏதோ பார்த்தா இதைத்தான் நம்ம ரொம்ப சரி மெத்தனால் அந்த மாதிரி ஐட்டமோ அப்படிலாம் போகுது. கடைசியா அதுவும் இல்லை கொண்டு போயிட்டாரு. அதுல பாருங்க, இதுவே ஃபியூச்சரு இல்லை நாடு எப்படி இருக்குங்கிறத போறாரு. அதுக்குள்ள கூட இருக்கவன் முதல் குத்துவான் தீர அங்கேதான் ரியல் வாழ்வியல நம்ம லைஃப்ல நடக்கிற விஷயத்த அங்க குத்துறான் பாருங்க. சூப்பர்யா, இந்த வாழ்க்கை தெரிஞ்சாதான் டேரக்டர் கூட கூட முதல் குத்துவான். ஆமா, அதனால என்ன தெரிஞ்சுக்கு நாளைக்கு 2040
40.
ரொம்ப நல்ல எண்ணம் வரும். ஒரு 2000 வரும், 2080 90னா கூட பரவாயில்ல, நம்மளாம் முடிஞ்சு போயிருக்கும். நாம இருக்கும்போதே அனுபவிக்கலாம் அப்படின்ற நல்ல காலத்துல ரொம்ப சுருக்கமா கொண்டு வந்திருக்காரு. ஆமா, அது வாழ்த்துக்கள். ஒரு விஷயம், நீங்க தண்ணி இல்லாம கூட போகும், ஆனா டாஸ்மாக் தண்ணி இருந்துட்டே இருக்கும். அது நீங்க 2040 இருக்கட்டும், 2080 இருக்கட்டும், அது தெருவுக்கு தெரு அது இருக்கும், அது உங்களை அடிக்க முடியாது. ஏன்னா நாங்க அப்படிப்பட்ட ஆட்கள். நாங்க அதை எந்த அளவுக்கு டெவலப் பண்ணணுமோ, நீங்க தண்ணியை காப்பாற்றுறதுக்கு பண்றீங்களோ, நாங்க அதை அழிக்க முடியாத அளவுக்கு நாங்களும் ஸ்ட்ராங்கா இருக்கோம். அதுல மக்கள் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு நாங்க ஒத்துழைப்பு கொடுப்போம். நீங்க ஒரு சில தண்ணி தான் போகும், ஆனா டாஸ்மாக் தண்ணி இல்லாம போகாது. என்ன, அதுக்கு ஒரு படம் எடுங்க, அது எப்படி இல்லாம போற படம் எடுங்க, அதுதான் மிகச்சிறந்த விழிப்புணர்வு படம். இந்த உலகத்துல ஒரு குடிகாரன் கடைசியா குடிக்க தண்ணி இல்லாம செத்தான்னு வச்சுக்கல, அதுதான் உலகத்திலே மிகப்பெரிய விழிப்புணர்வான படம். உங்க அளவுக்கு எடுத்து வச்சுங்களேன், நல்லா போய் சேரும். நாங்களும் ரீச் பண்றோம். ஓகே,
28 முன்னாடி சொல்லிருக்கணும் சார்.
ஆமா, அது 40 தள்ளி போடாதீங்க, கொஞ்சம் எங்க கண்ணில் பாத்துறோம் கொஞ்சம். என்ன, அதனால அதான் நான் சொல்றேன், ஒரு விஷயத்த ராவா சொல்றதை விட அதான் அது ஒரு ராவா அங்கே வருவாங்க. அது பேசணும்னே ராவா பிச்சிங்க சைக்கிள் வரும் போல இருக்கு. என்ன ஒரு விஷயத்த ராவா சொல்றத விட அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லும்போது நம்ம மனசுல பதிஞ்சிடும். இப்ப நீங்க இந்த படத்தை பார்க்கும்போது அந்த பெட்டகம் எல்லாம் திறக்கிறாப்புல, அதுக்கு ஒரு சாவி இருக்கு. முதல்ல பதிவாச்சு ஃபர்ஸ்ட் ஒரு சாவி இந்த பதிவு அதான் டீட்டில் நான் சொல்றது. ஒரு டீட்டில் போடுறதுங்கிறது ஒரு சின்ன ஷார்ட் கூட மைண்ட்ல பதிவாகணும். ஃபர்ஸ்ட் பெட்டகம் இருக்கிறது எல்லாத்தையும் அள்ளி அள்ளி போடுறாப்புல, அதுக்கு ஒரு சாவி இருக்கும்போது நம்ம பதிவாகி போச்சு. அப்ப திருப்பி இருக்கும்போது நமக்கே ட்ராவல் ஆகுது. ஓகே, இந்த சாவி வச்சு வேற எங்கேயோ முக்கியமான இதுல இருக்குதுன்னு யோசிக்கும். அதே மாதிரி போறாப்புல திறக்கிறாப்புல உங்கள்கிட்ட அந்த ஒரு டீட்டெயிலாக சொல்லி உங்க சீனுக்குள்ள ரசிகர்களை உள்ள கொண்டு வர ஒரு அந்த கலை, அந்த டெக்னிக்கல் வித்தை என்ன சொல்லலாம், அது உங்களுக்கு சரளமா வருது. ஏன்னா அது உண்மையிலே அவங்கள்ட்ட நான் வந்து இதுல எனக்கே வராது. இல்லை கவசப்பட மாட்டோம்னா எங்களுக்கு தேவை கட்டு எங்கே கத்தி எடுக்கிறது, எப்படி குத்துறது, என்ன சரியா பண்ணீங்க. உண்மையிலே ரொம்ப பிகினிங் அந்த சிசிடி கேமரா அது காட்டணும் அவசியம் இல்லை. ஆனா அதையும் ரியலா பண்ணி அது அதில் சுற்றி அடிக்கிறார். இந்த மாதிரி நீங்க கற்றுக் கொடுக்குறது மாட்டி விடுவாரு, மாட்ட மாட்டாரு. அத அடுத்து நான் சொல்றது எப்படி தண்ணி இல்லாத ஒரு ஃபீலை நாளைக்கு ஃபியூச்சர்ல இந்த நாட்டு தண்ணீருக்கு இவ்வளவு கஷ்டப்படுவோங்கிற ஃபீல் எப்படி எங்களை உணர வச்சிங்களோ, அதே மாதிரி நாளைக்கு டாஸ்மாக் இல்லாம என்ன நம்ம நாடு எப்படி நல்லபடியா இருக்கு, குடிகாரம் இல்லாத ஒரு நாடு எப்படி உருவாக போகுது அப்படின்னு அதுக்கு ஒரு அதை ரெடி பண்ணுங்க. ஆமா, அடுத்து குறும்படம்லாம் ரெடி ஆயிட்டாங்க. ஆமா, அடுத்து காணல் நீர்ல ஏதாவது என்ன, ஆமா, காணல் நீர், ஆமா, காணாத நீர்,
ஆனால் எட்டு கூட இருக்கலாம். காணாது
காணாத நீர்னு டாஸ்மாக்கே இல்லாம ஒரு உலகத்தை காட்டுங்க எல்லாருக்கும். கேமராமேன் மியூசிக் நல்லா அந்த படத்துக்கு கரெக்டா எழுதியிருக்கேன் அப்படிங்க சார். மனோஜ் கரெக்டா பண்ணிருந்து கேமரா
எஃபெக்ட்ஸ் ஆகுதா சார்?
எல்லாம் எல்லாம் நீட்டா ஒரு உண்மையிலே ஒரு ஒரு சரியான படத்துக்குள்ள ஒரு அமைப்பு எங்கேயுமே குறையில, எல்லாருமே ஆக்டிங்ஸ் எல்லாரும் கரெக்டா இருந்துச்சு.
எல்லாமே.
என்ன இந்த அம்மா தான் டப்புன்னு போட்டாங்க. கொஞ்சம் குறைஞ்ச நாங்கள் ரசிச்சிருப்போம். அந்த அம்மா ரசிக்கிறதுக்கு முன்னாடி அடிச்சு கல்வி தப்புல எல்லாம் துரோகம் பண்ணாதீங்க. ஒரு அழகான ஒரு ஆர்டிஸ்டை போட்டா ஆர்டிஸ்ட் ரசிக்கிறது அந்த விட்டு நடக்கும்.
அதை மட்டும் கொஞ்சம் கத்துக்கலாம்.
அந்த வித்தை மட்டும் எனக்கு கத்துக்காம முடியும். அதையும் கத்துக்கிட்டு அனுபவம் பண்ணுங்க.
சஸ்பென்ஸ் அடுத்ததுல பெருசு.
இல்ல இல்ல, நீங்க யார் உங்க மூஞ்சி நீங்க கருப்பா சேப்பன் சேப்பில அடிச்சு கிழிச்சிட்டாங்க.
ரெட்டு வந்து தான்
ஆமா.
நிறைய ரெடி ஆகி போன.
வாங்க யாரா அண்ணா இங்க வாங்க.
அவர் அங்க நின்று பேசினா எல்லாருக்கும் தெரியும்.
உண்மையிலே நல்லா பண்ணிருக்காரு. எனக்கு உண்மையிலே அந்த ஓப்பனிங்ல ஓடியாடுறாங்க இல்லையா, எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஓடியாந்து இந்த கேட்டு வேர்வை எடுத்து அதுக்கு ஒரு தலைவிட்டு போடும். அங்கேயே அவருடைய கண்ணை முன்னாடியே பதிவு பண்ணிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். ஒரு இயக்குனர் தான் இயக்குனர், அது இதுலேயே புது இயக்குனர் ப்ரூவ் பண்ணிட்டார். ரொம்ப சந்தோஷம். நான் அந்த மாதிரி கூட அவர் எல்லாம் பேசிக்கிட்டேன். திருப்பதியில் ஒரு சாட்டை பற்றி நம்ம ஜூலியில் வந்தது. ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள். இது எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
இந்த படத்தின் இயக்குனர் பாரதி செல்வம், செல்வம்னா செல்வமா, செல்வம், பாரதி செல்வம் வந்து இந்த படத்தை பற்றி, இந்த படத்துக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சது, அதை பற்றி எப்படிலாம் டார்ச்சர் பண்ணி உங்களுக்கு படம் வாய்ப்பு கொடுத்தாங்க, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
செல்வம் சரி, இல்லை லென்த் கிடைக்கும்.
வணக்கம். எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கம், IFA Saravanan Prasad sir, எல்லாருக்கும் நன்றி.
ஆமாம்,
Selvam sir, RK Selvam sir, Perar sir, Saran sir, R Udhayakumar sir, இங்கே வந்திருக்கிற இயக்குநர்கள் Saravanan Subbaiah sir, Kathir sir, Suresh sir, இங்கே இருக்க எல்லாருக்கும் என்னோட நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்களை பாராட்டுறது. அப்புறம் என் படத்தில் பணிபுரிஞ்ச கேமராமேன் முனீஸ் ஈஸ்வரன், ஒரு படம் பண்ண கேமராமேன் தான். ஒரு படம் போர் நடந்துட்டு இருக்குது, போர் சூட்டு போயிட்டு இருக்குது, ரெயின் போயிட்டா வர முடியல. எடிட்டர் வந்து அமீர் சாரோட பர்சனல் எடிட்டர் தான் அவர். அமீர் சார் ஃபோன் பண்ணி வர சொன்னாரா, நல்லா போயிட்டாரு. மியூசிக் டாக்டர் வந்திருக்காரு, ரொம்ப நன்றி அவருக்கு. அப்புறம் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் வந்து கலை புருஷோத்தமன், அவருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என் படத்தில் நடித்த மகேந்திரன், ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இங்கே இல்லை இருந்தாலும் நன்றி ஏற்றுக்கோங்க. நீங்கள் வேலையாக இருக்கீங்க.
அவர் கேமரா அசிஸ்டன்ட் அவரு.
ஆமாம் சார்.
கேமரா
சார் இவரே ஆரம்பிச்சார்.
நான் மகள படத்தில்
ஆமாம் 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 ஆமாம்.
இல்லை. அப்புறம் நம்ம இவரு மனோஜ் திலீபன் இன்னொரு கேரக்டர்ல நேர் கேரக்டர்ல நடிச்சாரு, அவருக்கு ரொம்ப நன்றி.
ஆமாம்.
நீங்கள் ரெண்டு பேரும் வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் இங்கிருந்து நான் நன்றி சொல்கிறேன், ஏற்றுக்கோங்க. இங்கே வந்தவங்க ஜெயந்தி ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. தீட்சித் ரொம்ப நன்றி. அப்பா கரெக்ட் பண்ண சதீஷ் சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என் கூட இருந்து ரெண்டு நாளும் அந்த நாலு நாளும் தண்ணியே காட்டக்கூடாதுன்னு தான் எங்கள் கான்செப்ட். ஆனால் அந்த மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் என்ன பண்ண முடியும்னு தெரியல. எனக்கு கொடுத்த பட்ஜெட்டை விட அடுத்த நாள் திருப்பி ஷூட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. ஸோ மழை வந்துக்கிட்டே இருக்கு. எனக்கு கண்ணில் தண்ணி வருது, எனக்கு தண்ணி வருது கண்ணில். எப்படி நான் ஷூட் பண்ண ஏன்னா அந்த டைம் கொடுத்துட்டு இல்லை, மழை கொட்டு கொட்டு கொட்டுது. இன்டீரியர் முடிச்சுட்டா நெக்ஸ்ட் டைம் பண்ணுறா மழை கொட்டுது, தரையில தண்ணி அடிக்குது. நம்ம கான்செப்ட் படி தண்ணியே இருக்கக்கூடாது, ரோட்டில் சொல்லிட்டு தண்ணியே இருக்கக்கூடாது, எங்கேயும் தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ என்ன பண்றது எனக்கு புரியல. அப்புறம் கூட இருந்து பணி செஞ்ச நம்ம கார்த்தி சாந்தகுமார், அண்ணாமலை, எங்களுக்கு ஒரு சரவணன் ஒருத்தர் வரல, அவரு அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க இல்லைன்னா இது இந்த அளவுக்கு நடந்திருக்காது. நீங்க ஒரு குடும்பமா நினைச்சு வேலை செய்யல, இது ஒரு படமா நினைச்சு தான் எல்லாம் வேலை செஞ்சீங்க. எல்லாருமே இது ஒரு குடும்பம் எதுவுமே எடுத்துட்டு போறோம், நமக்கு எல்லாமே வர முடியல. அப்புறம் சுந்தர் சார், அவரை நான் சொல்ல மறந்துட்டேன், அவருக்கு ரொம்ப நன்றி. எனக்கு கார்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணாரு. அதான் யாருமே இது ஒரு குறும்படம் இதெல்லாம் ஏதோ பண்ணிட்டு போகன்ட்டு இல்லை, எல்லாமே சின்சியரா ஒரு படம் பண்ற மாதிரி அப்படிதான் எல்லாருமே உழைச்சாங்க. டெக்னீஷியன் ஆகட்டும், ஆர்டிஸ்ட் ஆகட்டும், எல்லாருமே அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் ப்ரொடியூசர் சார், அங்கே பெங்களூர்ல படம் போடும்போது 12 படம் போட்டாங்க. அந்த 12 படத்தையும் காலையிலேருந்து அடுத்த 2 நாள் வரைக்கும் உட்காந்து பார்த்த ஒரே இயக்குனர் பேர் சார் தான். அவங்க எல்லாருக்கும் வேலை இருக்கும், சாருக்கும் வேலை இருக்கும், சாரும் டைரக்டர் தான், சாருக்கும் டைம் வேலை இருக்கும். ஆனால் தட்டி கடைசி வரைக்கும் நின்று இந்த 12 படத்தையும் பார்த்துட்டு என்னை வந்து பாராட்டி நேருக்கு சொல்லி பெங்களூர்லேயே எனக்கு பாராட்டினாரு. ரொம்ப சந்தோஷம். அது இன்னைக்கும் பார்க்குறேன், இன்னைக்கும் அவர் தான் வந்து சார் தான் வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ரொம்ப சாரை காலை பார்த்தோன்னே வந்து சார்ட்ட சொன்னேன். அப்போ நான் உங்களை நான் செய்ய, நான் உங்களை பாராட்டாம யாரை பாராட்ட போறா, நான் தான் வந்து நிற்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. சார் ரொம்ப நன்றி. ஏன்னா இன்னைக்கு பாருங்க, இந்த காலையிலேருந்து உட்காந்து இந்த இடத்துக்கு போகவே இல்லை. நானே சரி இது ஏதாவது படத்துக்கு வெளில போயிடுவாரு இல்லை வருவாங்க நினைச்சிட்டேன், போகவே இல்லை. இந்த இடத்துக்கு வரவே இல்லை. இதே மாதிரி தான் அங்கேயும் செஞ்சாரு. பெங்களூர்ல 12 படமும் சாரை மட்டும்தான் பார்த்தாரு, சாரை மட்டும்தான் பார்த்தாரு 12 படமும். சார் ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். அப்புறம் சார் சரவண சாருக்கு ரொம்ப நன்றி சார். என்ன ரொம்ப உங்க பாராட்டுகள் தான் எனக்கு வந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்.
Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
டெஃபினெட்லி நீங்க பெரிய டேரக்டர் வருவீங்க.
சாரும் காலையில இருந்து தான் இருக்காங்க. அவங்க சுரேஷ் சாரு, இந்த கதிர் சாரு, அவங்க எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் நீங்க
எங்கேயோ சொன்னாங்க.
ரொம்ப நன்றி. தமிழ்நாடு திருப்பதி இயக்குநர் சங்க உறுப்பினர்களுக்கும் அப்புறம் அந்த நிர்வாகிகளுக்கும், அவங்களும் வந்தாங்க. நிர்வாகிகளும் அவங்க எல்லாமே வந்து அவங்க வந்து எல்லாம் எங்களுக்கு எல்லா ஆடியன்ஸ் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா பண்ணாங்க. எங்களை அழைச்சிட்டு போனாங்க, மரியாதை அழைச்சிட்டு போனாங்க. அங்கேயும் நல்லா ஃபுட்டு கொடுத்து எங்க தண்ணி நல்லா தங்க வச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை வந்து எல்லாரும் பயன்படுத்தினது நான் வேண்டியதாக வச்சிருக்கேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.